டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். வவுனியாவில் இருக்கின்ற இளம் குடும்ப பெண் பச்சை குத்தியதால் வெளிநாட்டில் இருக்கின்ற கணவர் எடுத்த விபரீத முடிவு. மனைவிக்கு சொல்லாமல் வீட்டை விட்டு சென்ற நபருக்கு நேர்ந்த துயரம். குடி போதையில் செலுத்தப்பட்ட கார் விபத்துக்குள்ளானதில் குழந்தை உட்பட ஐவர் வைத்தியசாலையில் அனுமதி. வவுனியாவிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு செல்வதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்ட குடும்ப பெண் ஒருவரை அவருடைய கணவர் விவாகரத்து செய்ய போவதாக அறிவித்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக வவுனியாவை சேர்ந்த 26 வயதையுடைய யுவதி ஒருவரை சுவிட்சர்லாந்தில் வசித்து வந்த நபர் ஒருவர் திருமணம் செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த நபர் முல்லைத்தீவு பகுதியை சேர்ந்தவர் என்றும் அவர் சுவிட்சர்லாந்தில் வசித்து வருபவர் என்றும் தெரியப்படுத்தியதை அடுத்து குறித்த நபர் திருமணம் செய்து கொண்ட பெண் திருமணத்திற்கு முன்னதாக பியூட்டி பார்லரில் வேலை செய்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் நாட்டிற்கு வந்து திருமணம் செய்துவிட்டு மீண்டும் அவர் சுவிட்சர்லாந்துக்கு சென்று அங்கு வசித்து வந்திருந்த நிலையிலே இவ்வாறான ஒரு செய்தியை அவருடைய மனைவிக்கு தெரியப்படுத்தியுள்ளார். எனினும் இதற்கான காரணம் தன்னுடைய மனைவி திருமணத்திற்கு முன்னதாக அவருடைய உடலில் வி என்ற அடையாளத்தினை பச்சை குத்தியதை காரணம் காட்டியே அவரை விவாகரத்து செய்ய போவதாக அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த நபர் சுவிட்சர்லாந்திலிருந்து தன்னுடைய மனைவிக்கு அழைப்பின் மூலம் அநாகரிகமான வார்த்தைகளின் மூலமாக அவரை திட்டியுள்ளதாகவும் குறித்த பெண் முறைப்பாட்டினை மேற்கொண்டுள்ளார். எனினும் அவர் திருமணம் முடித்து இங்கு இருக்கும் பொழுது தன்னுடைய மனைவியிடம் இது தொடர்பாக எந்தவிதமான கேள்விகளும் எழுப்பவில்லை என்றும் அவர் மீண்டும் வெளிநாட்டுக்கு சென்ற பின்னதாக இவ்வாறு தன்னுடைய மனைவியை தான் விவாகரத்து செய்ய போவதாகவும் அவரிடம் அநாகரிகமான முறைகளில் வார்த்தைகளினால் பேசியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சம்பவமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கம்பளையில் உள்ள அம்புலுவாவ மலைக்கு தன்னுடைய மனைவிக்கு கூறாமல் நண்பர்களுடன் சென்ற நபர் ஒருவர் கல் விழுந்து உயிரிழந்துள்ள சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் குறித்த நபர் தெஹியோ விட்டவிலிருந்து கம்பளைக்கு தன்னுடைய 4 பேர் அடங்கிய நண்பர்களுடன் சுற்றுலா சென்றுள்ளார். தெஹியோ வட்ட முருத்தொட்டுவ பிரதேசத்தை சேர்ந்த 37 வயதை உடைய 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு கல்விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போது அவர் வெளியில் செல்லுகின்ற விடயம் தன்னுடைய மனைவிக்கு கூறவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பிரேத பரிசோதனைக்காக குறித்த நபருடைய சடலத்தினை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனைகளின் பின்னதாக சடலம் உறவினர்கள் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் இந்த சம்பவமானது குடும்பத்தினரை பெரும் துயரத்திற்கு உள்ளாக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சிலாபம் மாராவில் பகுதியில் வான் ஒன்றும் கார் ஒன்றும் மோதியதில் கோர விபத்து இடம்பெற்று இந்த விபத்தின் போது குழந்தை உட்பட ஐவர் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக இன்னும் இந்த விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாராவில் பகுதியில் உள்ள தேவாலயத்திற்கு சென்று கொண்டிருந்த வேளையில் அதிவேகமாக வந்த கார் வேக கட்டுப்பாட்டினை இழந்து வேனில் மோதியதன் காரணமாகவே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் சிலாபம் பகுதியில் வசிக்கும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐவரே வேனில் பயணித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் மடு தேவாலயத்திற்கு செல்ல முன்னதாக மாராவில் பகுதியில் உள்ள தேவாலயம் ஒன்றிற்கு சென்று வழிபாட்டினை மேற்கொள்வதற்காக சென்று கொண்டிருந்த நிலையிலே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் இந்த விபத்துக்குள்ளானதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த குழந்தை உட்பட ஐவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதை அடுத்து இந்த விபத்தின் போது காரை ஓட்டி சென்ற நபரை கைது செய்துள்ளதை அடுத்து அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது அவர் மது போதையில் காரினை செலுத்தி வந்துள்ளதாகவும் இதன் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்னும் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tamil24x7.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.